பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கிறது பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய உபாசன தெய்வமான பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றி ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் மூன்று வாரமும் கடைசி வாரம் கடகத்தில் நீச்சம் அடைகிறார். அப்போது ராசிநாதனுடைய நிலை இந்த பங்குனி மாதம் சரியில்லை. ஆனால் மற்ற கிரகங்கள் மிக மிக அற்புதமாக சஞ்சாரம் செய்வதால், ஃபார் எக்ஸாம்பிள் குரு வந்து ஏழாம் இடத்துல இருக்கார், ராசியை பார்க்குறார். குரு பார்வை கோடி நன்மை. குரு பதினோராம் இடம் மூணாம் இடத்தை பார்க்குறார். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த சனி பகவான் நாலாம் இடத்துல இருந்து பிரச்சனைகளை கொடுத்தார். இப்போ பங்குனி பதினஞ்சாம் தேதி அவர் டிரான்சிட் ஆகி மீனத்துக்கு போயிடுறார். அப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினஞ்சு தேதி வரைக்கும் தான் அர்த்தாஷ்டம சனி இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து அர்த்தாஷ்டம சனி விலகுகிறது. குரு பார்வை கோடி நன்மை. ராசிநாதன் நிலை சரியில்லை. மற்றபடி ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன், குரு ரிஷபத்தில் இருப்பதால் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் மிக மிக அற்புதமான ஒரு சூழல். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல எத்தனை கிரகங்கள் இருக்குது பாருங்கள். சுக்கிரன், சூரியன், சனி, புதன், ராகு. அத்தனை கிரகங்கள் இருந்தாலும் அந்த வீட்டு அதிபதி அங்கே இருந்தால் தான் அந்த மற்ற கிரகங்களுக்கும் ஒரு இது உண்டு, ஆட்சி பெற்றதாக நிலை. அப்போ சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் வந்து அப்போ குரு அங்கே வர்றார். அப்போது மற்ற கிரகங்களுடைய நிலையும் மிக சிறப்பாக இருக்கு இருப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த விருச்சிக ராசிக்கு ராசியை குரு பார்க்குறாருங்க. நீங்கள் ஏற்கனவே விருச்சிக ராசி என்பவர்கள் டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. அது மட்டும் இல்லை, ஏன்னா இப்போ பதினஞ்சு தேதி வரைக்கும் உங்களுக்கு அதை அர்த்தாசிரம சனி போயிட்டுருக்கு. ஆனாலும் ராசியை குரு பார்ப்பது என்பது ஒரு தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு வேலையில் ஒரு மும்முரமாக இருந்து சாதிப்பீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. வேலையாகட்டும் தொழிலாகட்டும். இப்போ ராசியே குரு பார்க்குறாருன்னா கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது. திருமண வயதில் இருக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணம் கைகூடுமா? கண்டிப்பாக திருமணம் சட்டுப்புன்னு பேச்சுவார்த்தை பேசி முடித்து திருமணம் கைகூடி வரக்கூடிய காலகட்டமாக இது அமைகிறது என்று சொல்லலாம். இந்த ரெண்டாம் இடத்து அதிபதி ஏழில் போய் அமர்ந்திருக்கிறார். நல்லவன் ரெண்டு குடையவன் அஞ்சு குடையவன் நல்லவன் போய் ஏழில் போய் அமர்வது என்பது நல்ல பணவரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதம். சாதிப்பீர்களா என்று சொன்னால் சாதிப்பீர்கள், சரித்திரம் படைப்பீர்கள் என்று சொல்லலாம். எடுத்த காரியங்கள் கைகூடி வரும், கண்டிப்பாக கைகூடி வரும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ஒரு சிலர் குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். மற்றபடி உங்களுக்கு இந்த நாலாம் இடத்து அதிபதி சனி இப்போ பதினஞ்சு தேதிக்கு பிறகு அஞ்சாம் இடத்துக்கு செல்வதால் குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான ஒரு நிலை. ஆனாலும் ஐந்தில் ராகு இருக்கிறார். சமயத்தில் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம். பிள்ளைகளுக்கு சண்டை சச்சரவு வரலாம். இல்லை பிள்ளைகளுக்கு ப பிள்ளைகளுக்கு ப வேலை பார்க்குற இடத்துலையோ தொழில் பண்ணுற இடத்துலையோ இல்லை அல்லது படிக்கிற இடத்துலையோ இன்ஸ்டியூஷன் மூலமாகவோ மற்றவர்கள் மூலமாகவோ பிரச்சனை வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க. பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். உங்கள் சொத்தை ஆட்டையை ப பழைய சொத்துக்கு ஏதாவது வில்லங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை இருக்குது. மற்றவர்கள் முற்படுவார்கள். நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும், கூட்டாளிகளால் நன்மை, சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய தருணம். உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் எட்டாம் இடத்தில் இருப்பதால் அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய நிலை இருக்கும். இல்லை மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு நினச்சி நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு நீங்கள் நேர விரயம், பண விரயம் ஆகக்கூடிய ஒரு நிலையும் இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு சொத்து பத்து விவகாரங்களில் எச்சரிக்கையாக நீங்கள் வாங்கணும் விற்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக டீல் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு தொழில் சிறந்து விளங்குமா? தொழில் சிறந்து விளங்கும். இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய அதிகாரிகள், கடைநிலை ஊழியர்கள், மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள், அதான் மருந்து கம்பெனி வச்சுருக்கிறவங்க, மருந்து கடை வச்சு மெடிக்கல் ஷாப் வச்சு அதை ரன் பண்ணுறவங்க, அதில் வேலை பார்க்கக்கூடியவர்கள். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சினிமா துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு கூட ஒரு பொற்காலமாகத்தான் அமையப்போகிறது. வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்கள் முயற்சி செய்தால் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ப்ரெஸ்ஸு, மீடியா, சினிமா இது போன்ற நிலையில், அதாவது வேலைக்காக முயற்சி பண்ணக்கூடிய இளைஞர்களுக்கு நிச்சயமாக எந்த இதுவில் சேரணுமோ அந்த நிலையில் நீங்கள் கண்டிப்பாக சேருவீங்க. உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய காலம் என்று சொன்னால் மிகையாகாது. வேலை வெட்டி இல்லாமல் வீட்டில் சிவனேன்னு சும்மா இருக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு பிஸி ஷெட்யூல். ஒன்று, படித்து முடித்த இளைஞர்கள் கடைகண்ணி ஆரம்பிக்கலாம், தொழில் பண்ணலாம், இல்லை வேலைக்காக முயற்சி பண்ணலாம். ஏதோ கண்டிப்பாக நடக்கும். உங்கள் ஜோ ஜோசியரை அணுகி வேலைக்கு போகிறதுனா வேலைக்கு போ அவர் அணுகி அவர் சொல்வார், வேலைக்கு போகிறதுனா வேலைக்கு போகலாம், இல்லை தொழில் பண்ணுறதுனா தொழில் பண்ணலாமான்னு. எதை செஞ்சாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம், சம்பாதிக்கக்கூடிய நேரம். ஏன் என்று சொன்னால் பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்போ முதல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் என்று சொன்னோம். இப்போ இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பார்கள் இல்லையா, டைவர்ஸ் ஆகி பிரச்சனையாகி ரெண்டாவது முதல் திருமணம் பிரச்சனையாகி இப்போ ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு அவங்களுக்கும் திருமணத்திற்கான ஒரு கால நேரம் வந்தாச்சு. தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. பண வரவு என்பது ரெட்டிப்பாக இருக்கும் என்று சொன்னால் மிக சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த பங்குனி மாதம் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் முதல் பதினஞ்சு நாள் தான் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். அடுத்த பதினஞ்சு நாள் சாதிக்க போகிறீங்க. சம்பாத்தியம் என்பது பெரிய லெவலுக்கு இருக்கும். அப்போது நீங்கள் வீடு மனை வாங்க இதெல்லாம் அணுகலாம். மற்றபடி பிள்ளைகளுடைய உயர்கல்விக்காக நீங்கள் செலவு செய்யலாம். இப்படி உங்களுக்கு பதினோராம் இடம் சிறப்பாக இருப்பது. ஒரு சிலர் ஆன்மீக பயணம் செல்வீர்கள். வெளியூர் வெளிநாடு டூர் மாதிரி கூட போயிட்டு வரக்கூடிய நிலை இருக்கும். ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டா என்று சொன்னால் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லணும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ராசிநாதனுடைய நிலை சரியில்லை. அவர் எட்டில் போய் மறைஞ்சிட்டார். அதனால் எச்சரிக்கையாக இருங்கள். இருந்த போதிலும் உங்களுக்கு அவர் அங்கிருந்து எட்டாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக குடு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார், எட்டாம் பார்வையாக தைரியஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ தைரியத்தை நீங்கள் இழக்க மாட்டீர்கள். நல்ல பண வரவு பொருள் வரவு இருக்க போகிறது. இருந்த போதிலும் ராசிநாதன் வார இறுதியில் நீச்சப்படுவதால் கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுவீங்க, கொஞ்சம் உங்களுடைய பின்னடைவு ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதுலேயும் சொந்த தொழில் பண்ணுறவங்க ரொம்ப சிறப்பாக செய்வீங்க. தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் ஏற்படும். சொந்தமாக கம்பெனி வச்சு நடத்துகிறவங்களுக்கு தொழிலாளிகளுக்கும் முதலாளித்துக்கும் பிரச்சனை பாஞ்சு தேதிக்கு மேலே பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்குது. பே சுமூகமாக பேசி முடிவெடுத்து அதுக்கப்புறம் நல்ல சகஜமான ஒரு சூழல் தொழிலாளி முதலாளிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். வெளிநாடு போக நினைக்கும் அன்பர்கள் தாராளமாக போகலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். எச்சரிக்கையோடு இருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி இப்போ முருகப்பெருமானை வணங்குங்கள். இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு சந்திராசிரம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராசிரமம்னு சொல்லிக்கிங்க. மற்றபடி நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. இந்த விருச்சிக ராசிக்கு இந்த பங்குனி மாதம் நன்றாகவே இருக்க போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள். சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.